Hi friends, LG channel 17/5/24 NR 380 draw number. இந்த ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் வரும். A board, B board, C board. 0 4 8. All board 7 2. இதை மிக்ஸ் பண்ணாலே ஃபுல் வின்னிங்கண்ண. இப்போ பாருங்க, ஆல் போர்டில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்கா 0 78 824. 14ஆம் தேதி கொடுத்தது. இப்போ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 528, 518. சி போர்டில் 5, ஏ போர்டில் வந்தது. அதே மாதிரி இந்த 08 ஒரு நம்பர் வரும். 780, 478. 4 நம்பர் பாக்ஸை போடுங்க, வின்னிங் எடுங்க. சிம்பிளாக கொடுத்துருக்கேன். All board, single board, ABC 4 number box winning கண்டிப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு லாஸ் இருக்கும். ப்ளே பண்ணி வின்னிங் எடுங்க, லாஸை கவர் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் லாஸ் கவர் பண்ணட்டும். உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.